Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பதிவு, நீங்கள் தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்த பதிவு, பாத்ரூம் கிளீனிங். அதை எப்படி நீங்கள் புதுசாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்காகவே வீடியோ கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கஷ்டப்படாமல் வந்து பாத்ரூமை வந்து நல்லா க்ளீனாக பளபளன்னு கொஞ்சம் கூட உப்புக்கரை இல்லாமல் நம்ம வச்சுக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது விடாப்பிடியான கிட்டத்தட்ட இந்த வீடு கட்டி 15 வருஷம் ஆச்சு. இதை ஏன் நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பாத்ரூம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷத்தில் அப்போ போட்ட டைல்ஸ் தான் இது. இங்கே போர் தண்ணி தான், எப்போவாதான் கார்ப்பரேஷன் வாட்டர் வரும், நல்ல தண்ணி யூஸ் பண்ணிக்குவோம். மற்ற நேரம் ஃபுல்லாக போர் தண்ணி தான் இருக்கும். அதாவது அப்படியே வந்து பட்டை பட்டையாக பிடிக்கும் பார்த்தீங்களா உப்பு, அது மாதிரி சில வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு. உங்கள் வீட்டு பாத்ரூம் எப்படி இவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு நம்ம வீட்டில் வந்து, அதாவது நம்மளுக்கு ரொம்ப ரிலேஷனாக வர்றவங்களாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா, அப்படி அவங்க கேட்கக்கூடிய ஒரே ரீசன் அதை தான் கேட்பாங்க, எப்படி இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த கொஞ்சம் கூட உப்புக்கரை இல்லாமல் நான் எப்படி நம்மளுடைய பாத்ரூமை, 2 பாத்ரூம் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூமில் ஒன்று, ஸ்மால் பெட்ரூமில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பிங்க் கலர் டைல்ஸ் போட்டிருப்பேன், இங்கே வந்து க்ரீன் கலர் டைல்ஸ் போட்டிருப்பேன். அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாத்ரூம் கிளீனிங் ஸ்டெயின் ரிமூவர் தான். இப்போ நம்ம பாத்ரூமு நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு நான் இந்த பொருள் ஒன்று மட்டும்தான் வாங்குவேன். இதோட நேம் வந்து ஸ்பார்க்கிள் அப்படின்ட்டு இருக்கும், ஸ்பார்க்கிள் அப்படின்னு இருந்திருக்கும், ஸ்டெயின் ரிமூவர் அப்படின்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லா பெயிண்ட் கடையிலேயும் கிடைக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். நான் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய மளிகை கடையிலே இது கிடைக்கும். இது வாங்கிட்டு வர்றதுக்கு நாளாயிடுச்சு. அதனால தான் நீங்கள் கேட்குறப்பெல்லாம் எனக்கு வந்து வீடியோஸை உடனே கொடுக்க முடியல. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தது. மளிகை கடையில் கேட்குறப்போ அது முடிஞ்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு மறுபடியும் இது எங்கே கிடைக்கும்னு கேட்டுட்டு மறுபடியும் அங்கே போய் வாங்கிட்டு வந்தது. இது இந்த பாட்டிலோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா. மாதத்துக்கு நம்ம ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணால் போதும். அதுவும் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணணுங்கிறது இல்லை, நிறைய ஊற்றி க்ளீன் பண்ணணுங்கிறது இல்லை, கொஞ்சம் ஊற்றினா போதும். இது ஒரு ஆசிட் மாதிரி தான், கொஞ்சம் லைட்டாக புகை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஆசிட் அளவுக்கு நம்மளுக்கு மூச்சு திணறலாம் இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கையிலேயே க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாத்ரூமில் ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருங்க, நல்லா ஈரப்பதமாக கழுவி விட்டுட்டு இதில் வந்து நான் வந்து சில டைம் தண்ணியில் கலந்து அப்படியே லைட்டாக அப்படியே ஊற்றி விட்டுட்டு தேய்ச்சி சீமாரோ அல்லது இந்த ப்ரெஷ்ஷோ வச்சு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்க்கிறப்போ பளிச்சுன்னு எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் சரி அப்படியே பளிச்சுன்னு ரிமூவ் ஆகிடும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த ஆசிட் பாட்லேயே வந்து உள்முடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா வேணுங்கிற இடத்துல மட்டும் அப்படியே லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே வந்து ஸ்ப்ரே ஆகும் இல்லையா. அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக ஈவனாக வந்து ஒரு சீமாரோ இல்லை இந்த இது மாதிரி ப்ரெஷ்ஷோ வச்சு ஈவனாக தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்துட்டு ஸ்டீல் நார் இருக்குல்ல, அதை வச்சுட்டு நல்லா எந்தெந்த இடத்துல எல்லாம் அந்த அழுக்கு, விடாப்பிடியான அழுக்கு, உப்புக்கரை எல்லாம் படிஞ்சிருக்குதோ அதை வந்து இந்த ஸ்டீல் நாரை வச்சு நம்ம வந்து நின்றுக்கிட்டே இப்படி கால்லையும் தேய்ச்சி விடலாம். இல்லை நம்மளுக்கு நின்றுட்டு கீழே கீழே விழுந்துருவோம், க்ரிப் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு இது மாதிரி இந்த ப்ரெஷ்ஷு, ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வச்சு இப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து கையெல்லாம் ரொம்ப வலிக்காது. லைட்டாக அப்படி தொட்டு தேய்க்கையிலேயே அது வந்து பளிச்சுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து உப்புக்கரை தான். நம்ம கால் வச்சு நடந்து போக போக காலில் உள்ள அழுக்குகள் வந்து படுறதா. அதுவும் டைல்ஸில் இருக்காது, அந்த டைல்ஸோட ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் அந்த உப்புக்கரை வந்து அப்படியே படிஞ்சிருக்கும். அது அந்த காலும் அழுக்கோடு சேர்த்து அது வந்து அப்படியே கலராக வந்து ரெட் கலரில் பிடிச்சது மாதிரி ஆகிடும். இன்னொன்று வந்து அந்த கார்ப்பரேஷன் வாட்டர் வந்து நம்ம குளிக்கிறப்போ அதில் வரக்கூடிய செம்மண் இருக்கும். அந்த செம்மண் வந்து சுற்றி சுவர் எல்லாமே வந்து சிகப்பாக பிடிக்க ஆரம்பிக்கும். அதுபோல் இது மாதிரி உப்பு கரையோடு வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ கீழே உள்ள டைல்ஸில் எல்லாமே அந்த ஸ்டீல் நார் போட்டு தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் மறுபடி பார்த்திங்க அப்படின்னா சுவரில் எல்லாமே கொஞ்சம் அந்த நிறைய உப்பு கரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஆசிட்டே அப்படியே நல்லா தெளித்து விட்டுட்டு தேய்ச்சி விடலாம். இல்லை அப்படின்னா நான் வந்து ஷாம்பு போட்டுக்குவேன். லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஷாம்பு, அந்த ஆசிட் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஊற்றிட்டு அப்படியே இந்த ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருவேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேயே கிடைக்கிது. இதை பாத்ரூம் க்ளீனிங் ப்ரெஷ். இதில் வந்து வைப்பரும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டு அழகாக நம்ம சுத்தமாக ஈரப்பதமே இல்லாமல் நீட்டாக தொடச்சி விடுற மாதிரியும் இது இருக்கும். இது அப்படியே பாத்ரூம்லேயே நம்ம வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அப்படியே ஒட்டி விட்டுட்டு உள்ள பாத்ரூம்லேயே மாட்டி வச்சுக்கலாம். இதோட ரேட்டு வந்து 299 ரூபா. அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் இந்த தீபாவளி ஆஃபர் போட்டிருந்தாங்க, அப்போ வந்து வாங்கினது. 2 ப்ரெஷ் வாங்கினோம். ஒன்று வந்து கிச்சனுக்கு வச்சுருக்கேன், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்ரூமுக்கு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி அழுக்கு கூட எடுத்துரும். அதில் வந்து ஒரு பக்கம் ப்ரெஷ் இருக்கும், ஒரு பக்கம் அந்த வைபர் இருக்கும். அந்த ப்ரெஷரை எந்த பக்கம் வேணாலும் ரொட்டேட் ஆகும். அது அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி நம்ம தேய்ச்சிக்கலாம். சுற்றி ரொட்டேட் ஆகும். அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா. அது அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அழுக்கு, அந்த செம்மண் அழுக்கு எதாக இருந்தாலும் சரி பளிச்சுன்னு எடுத்துரும். இப்போ நான் வந்து அடிக்கடி பாத்ரூம் க்ளீன் பண்ணிடுவேன். அதனால் வந்து இந்த சுவரில் எல்லாமே வந்து உப்புக்கரை இருக்காது. ஏன்னா வந்து வாரம் வாரம் வாரத்துக்கு 2 டைம் பாத்ரூமை வந்து ஃபுல் க்ளீன் பண்ணிடுவேன். மாதத்துக்கு ஒரு டைம் ரொம்ப உப்புக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த ஆசிட் போடுவேன். அதுவும் பார்த்திங்கன்னா அதை வந்து பைப்புலாம் போட்டுறக்கூடாது. பைப்புலாம் போட்டோம் அப்படின்னா அந்த பைப்பெல்லாமே வந்து கலர் மாறிடும். அதை யாரும் தயவு செய்து செஞ்சிடாதீங்க. இது நம்ம ஹார்பிக் போட்டு கழுவுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். லைட்டாக புகை வரும். அந்த ஆசிட் ஊற்றுனா எந்த மாதிரி புகை வருமோ அந்த மாதிரி வரும். இதை ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா சேஃப்டிக்காக சொல்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு மூச்சு திணறலாம் இருக்குது அப்படின்னா ஊற்றி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு வெளியில் வந்துடுங்க. அந்த புகையெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம போய் உள்ளே தேய்ச்சி கழுவிடலாம். எக்ஸாஸ்ட் ஃபேனு நீங்கள் பாத்ரூமில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னாவே அந்த ஹாட்டாக இருக்கக்கூடிய அந்த ஏர் எல்லாமே வெளியில் தள்ளிடும். அப்போ இன்னுமே நம்மளுக்கு கொஞ்சம் கூட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து க்ளீனாக வந்து கழுவி விட்டுடலாம். இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு. இதையே நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 15 வருஷம் ஆனாலும் இந்த பாத்ரூமை நான் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறேன், அதனால தான் இது இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இன்னொன்று நான் வீடியோ கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் தொடர்ந்து வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அது கேட்காத நாளே இல்லை, தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் அவங்களே டயர்டாயிட்டாங்க போல், நான் கொடுக்கலாமா வேண்டாமா, இதெல்லாம் ஒரு வீடியோவாக கொடுக்கணுமா அப்படின்னு பல யோசனையிலே இருந்துகிட்டே இருந்தேன். சரி, எல்லா பெண்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் வந்து இந்த பாத்ரூம் க்ளீனிங்லாம் உண்மையாலுமே ஒரு டாஸ்க்கான ஒரு வேலை தான். இந்தளவுக்கு ரொம்ப பளபளப்பாக பளிச்சுன்னு வந்து கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு இப்போ கீழே போட்ட டைல்ஸும் இருக்கட்டும், இப்போ சைடில் சுவரில் ஒட்டி இருக்க டைல்ஸ் இருக்கட்டும், எவ்வளோ பளபளன்னு அப்படியே புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த 15 வருஷமே நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 இயர்ஸ் வந்து வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுருந்தோம். அதை வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னா எதுக்காக சொல்கிறேங்கிறத பாருங்கள். விட்டுருந்தோம். ஆனால் இதுக்குள்ளே கால் வச்சே உள்ளே வர முடியாது. நம்மளுடைய பூஜை அறை எந்த அளவுக்கு இருந்தது, நம்மளுடைய கிச்சன் சிங்க்கு எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டியிருப்பேன், எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதிலிருந்து மறுபடியும் நான் எப்படி இந்த வீட்டை வச்சுருந்தேனோ அதே மாதிரி கொண்டு வர்றதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் நான் சொல்கிறேன், வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நாம் இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். இன்னொன்று, நம்ம வீட்டில் இருக்கிற முக்கியமாக நம்ம வீட்டில் நம்ம உடம்போடு ஒன்றி இருக்கக்கூடிய இடம்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத்ரூமு, கிச்சன், இது ரெண்டும் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்தது அப்படின்னா அங்கே வந்து நோய் நொடி வர்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய இடம்னு அப்படின்னா இந்த பாத்ரூமு கிச்சனை வந்து எப்போதும் சுத்தமாக வச்சுக்கோங்க. அது நம்ம சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், எந்த வீடாக இருந்தாலும் சரி, நாம் வாழக்கூடிய இடத்த வந்து நம்ம கோவில் மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து நம்மளுக்கு அத்தனை செல்வ வளங்களையும் அள்ளித்தரும். இது உண்மையாலுமே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது ஒரு இடத்துல கூட கொஞ்சம் கூட அழுக்கே தெரியாது பாருங்கள். ஒரு சிகப்பு கலராகவோ கருப்பு கலராகவோ கொஞ்சம் கூட அழுக்கு தெரியாது. அப்படியே பளபளன்னு அதோட ஒரிஜினல் கலர் அவ்வளோ சூப்பராக தெரியும். இன்னொன்று, நான் எப்போதுமே பாத்ரூம் க்ளீனாக இருக்கிறதுனால திருப்பி நம்ம வந்து வீடியோஸில் காட்டணும் அப்படின்னா க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு தான் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அப்படியே விட்டுருந்தேன். சரி கொஞ்சம் அழுக்கு பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கழுவி காட்டுவோம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், கீழே போட்ட டைல்ஸாக இருக்கட்டும் மேலே போட்ட டைல்ஸாக இருக்கட்டும் எவ்வளவு பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஸ்டெயின் ரிமூவர் ஸ்பார்க்கிள் அப்படிங்கிற அந்த ரிமூவர் இருந்தது அப்படின்னா நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து நான் சொன்னது மாதிரியே யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விடாப்பிடியான கரை எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கரையை வந்து உடனே ரிமூவ் பண்ணிவிடும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் போட்டால் போதும். அதுவும் வந்து மாதம் மாதம் ஃபுல்லாக போடணுங்கிறதும் கிடையாது. ரொம்ப உப்புக்கரை பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. மற்ற நேரமெல்லாம் நீங்கள் ஏதாவது லிக்விட் போட்டு நம்ம பாத்ரூமெல்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கூட கழுவிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன ஐடியா, இது என்ன அப்படின்னா நம்ம கார்னரில் ஒரு கல் வச்சு துவைக்கிற கல் மாதிரி சின்னதாக உட்காந்துட்டு நம்ம துவைக்கிற மாதிரி கட்டியிருப்பேன். இது வந்து எல்லார் வீட்லேயும் கட்டி வைங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குளிச்சுட்டு நம்மளுடைய காலை சுற்றி வந்து அந்த அழுக்கெல்லாம் தேய்ச்சி கழுவுவோம் இல்லையா, பித்த வெடிப்பெல்லாம் வரும்ல, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி உள்ளே ஒரு கல் வச்சுட்டோம் அப்படின்னா நின்றுட்டே நல்லா வந்து காலை கழுவிட்டு வரலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து அவங்க தலையெல்லாம் குளிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய இன்னர்ஸ் எல்லாம் வந்து அவங்களையே கையோட துவைச்சி காய போட சொல்லிடலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியா. இன்னொன்று, நம்ம வெயிலாக இருக்குது, துணி துவைக்க கஷ்டமாக இருக்குதுன்னா இதுக்கு உள்ளே உட்காந்துட்டு ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்து துணியும் துவைச்சிக்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன ஐடியாவாக நான் செஞ்சு வச்சது. இந்த கல் பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு பிடிக்கலை. இந்த கல்லோட கலரே அப்படி தான். அது சிமெண்ட் பால் அந்த சிமெண்ட்டில் அப்படியே பூசி விட்டதுனால அந்த கலரில் இருக்குது. நான் பக்கத்துலேயே ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். அழுக்கு இல்லை, அதோட கல்லோட கலரே அப்படி தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த குழந்தைங்கள நம்ம வந்து உட்கார வச்சு குளிக்க வச்சுக்கலாம், நாம் உட்காந்து குளிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம குளிச்சுட்டு நல்லா பித்த வெடிப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு காலெல்லாம் தேய்ச்சி கழுவுவோம் இல்லையா, அது மாதிரி கையோடு தேய்ச்சி கழுவிட்டு வரலாம். நிறைய விஷயங்கள் இந்த கல்லில் நம்ம வந்து செஞ்சுக்கலாம்.
நீங்கள் பாத்ரூமு இனிமேல் நீங்கள் கட்ட போகிற ஐடியா இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு இடம் பார்த்து கட்டிக்கோங்க. இல்லை நீங்கள் கட்டியிருந்தீங்கனாலும் சரி, நான்லாம் வீடு கட்டினதுக்கப்புறம் இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை செஞ்சேன். நம்மளுக்கு வேணும் இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் செஞ்சு வச்சேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பாத்ரூம் கட்டியிருந்தாலும் இது மாதிரி இனிமேல் நாம் கட்டிக்கலாம். கொஞ்சம் ஒரு 4 செங்கல் இருந்தால் போதும், ஒரு சின்ன ஒரு கருங்கல் இருந்தால் போதும், வச்சு 4 சதுரமாக அப்படியே கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு சின்ன ஐடியா, அதனால் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட வீடியோ நான் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் எல்லாமே வந்து முதுகு வலி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பாத்ரூமை இது மாதிரி நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. நான் காட்டின அந்த ப்ரெஷ்ஷுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நின்றுக்கிட்டே அப்படியே தேய்க்கிறப்போ சுவர் எல்லாமே வந்து அழுக்கெல்லாம் பளிச்சுன்னு எடுத்துருது. நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமில்லாத மாதிரி இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.